இலங்கை இந்தியாவுடன் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு விடயம்தான். இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கை இந்தியாவை தொடர்பாக முக்கியமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லை இந்தியாவுடைய தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தடவையும் எலெக்ஷன்ஸ் ஆரம்பிக்கின்ற போது இதன் சந்தர்ப்பத்தில் என்ன நடக்கும்னு சொன்னால் கட்டாயம் வந்து இவங்க எடுக்கிற முதலாவது முக்கியமான பிரச்சனை தான் இந்த கச்சத்தீவுன்ற பிரச்சனை. குறிப்பிட்ட கச்சத்தீவானது இந் இலங்கைக்கு சொந்தமாக இலங்கையினுடைய அதாவது இந்திய இலங்கை மற்றும் சர்வதேச கடற்பரப்பினுடைய அடிப்படையில் இலங்கைக்கு அது சொந்தம் என்று சொல்லி ஒப்பந்தம் செய்யப்பட்டு ஏற்கனவே இலங்கைக்கு இலங்கை உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இலங்கை சட்ட ரீதியாக இலங்கைக்குத்தான் அது சொந்தமாக காணப்படுகின்ற இந்த கச்சத்தீவை வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு தடவையும் தொடர்ச்சியாக இந்தியா வந்து அதை மீள பெற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி அது தொடர்பான பல்வேறுபட்ட கருத்துக்கள் இந்தியாவின் முக்கியமாக தமிழ்நாட்டில் இடம்பெற்று கொண்டு வாரது வழமையான ஒரு விடயம். இதுவும் இதுலேயும் மிக முக்கியமாக சொல்ல போறோம்னா தமிழ்நாட்டில் வந்து எப்பப்போ எலெக்ஷன் வருதோ, எலெக்ஷன்ஸ் எப்பெல்லாம் ஏதாவது வகையான எலெக்ஷன் ஆரம்பிக்கப்படுதோ அந்த சந்தர்ப்பத்தில் எல்லாத்துலேயுமே இந்த கச்சத்தீவுன்றது ஒரு பேச்சு பேசு பொருளாகத்தான் இருக்குது. மிக முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மற்றும் கடந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் எல்லா சந்தர்ப்பத்திலும் அதாவது கரை முக்கியமாக கரையோர பகுதிகளில் வந்து கச்சத்தீவு மீட்புன்ற நடவடிக்கை வந்து மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சார பீரங்கியாக பிரச்சார உத்தியாக கையாளப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டாக இருக்கலாம் அல்லது வந்து நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம். இதன் பிறகு இதில் வெற்றி பெற்றதும் இதன் பிறகு வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த கச்சத்தீவு தொடர்பான மீட்பு தொடர்பாக அன்றைய அல்லது இன்றைய ஆளுங்கட்சியாக இருக்கலாம் பிஜேபி அல்லது பிஜேபி மட்டுமில்லாமல் தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக ஆட்சி மட்டும் எந்த விதமான ஒரு அரசியல் நடவடிக்கைகளையும் இடம்பெறவில்லை. அதற்கான முன்னேற்றம் எதுவுமே மேற்கொள்ளப்பட இல்லை. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தேர்தலை எதிர்நா எதிர்நோக்கி காத்திருக்கணும். அது தொடர்பாக பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள் பல்வேறுபட்ட பிரச்சாரங்களை ஆரம்பிச்சிருக்கணும். நான்கு முனை போட்டி இடம்பெறலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. திமுக கூட்டணியாக ஒரு அணியும் மற்றும் அது அதிமுக கூட்டணியாக இன்னும் ஒரு அணியும், அதே மாதிரி வந்து தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் அதனுடாக அதனுடன் இணைந்த கூட்டணியாக இன்னும் ஒரு அணியும் இடம்பெறலாம் என்றும், இது மட்டும் இல்லாமல் தனித்து தனி ஒரு பெரும் கட்சியாக தனி ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் தனி கட்சியாக ஆட்சியில இடம்பெறத்துக்கான அல்லது அதிகாரத்தை பெற்றுக்கொள்றதுக்கான முனைப்புல இருக்கிற நாம் தமிழர் கட்சியும் இந்த நான்கு முனை போட்டியில இடம்பெறுது. ஸோ இந்த நான்கு முனை போட்டியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக மூன்று மூன்று கட்சிகள் திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம், ஏற்கனவே பல்வேறுபட்ட தேர்தல்களை சந்திச்சிருக்கிறோம். இதுல புதிதாக வருகின்ற கூட்டணி தமிழக வெற்றிக்கழகம், இது தமிழக வெற்றி கழகமாக இருக்கலாம். இந்த நான்கு முனை நான்கு பிரதான கூட்டணிகளும் பிரதான கட்சிகள் தேர்தல் கட்சிகளும் தங்களுடைய பிரச்சாரங்கள்ல மிக முக்கியமாக கொண்டு வர இந்த கச்சத்தீவு மீட்பு தொடர்பான விடயம். ஆனால் வடிவாக தெரிஞ்சுக்கணும், கச்சத்தீவு மீட்பை பொறுத்தவரையும் கச்சத்தீவை வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் இலங்கை அரசாங்கம் தமிழ்நாட்டு இலங்கை இந்தியாவிற்கு மீண்டும் வழங்காது என்று சொல்லி இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சரவையில் இருக்கிற அமைச்சர்கள் அனைவருமே இது ஒன்று அரசு அரசு சார்பாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் மீள வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லி. எனினும் இந்த தமிழகத்தினுடைய எலெக்ஷன்ஸுடைய ரிசல்ட்ஸை தீர்மானிக்கிற அல்லது எலெக்ஷனில் வாக்குகளை பெற்றுக்கொள்றதுக்காக தொடர்ந்தேர்ச்சியாக இவ்வாறான இந்த கச்சத்தீவு மீட்பு தொடர்பான பிரச்சாரங்கள், போலி பிரச்சாரங்கள் தமிழகத்தில் இடம்பெற்று கொண்டு வருகிறது என்றது தவிர்க்க முடியாத விடயம். தமிழகத்தில் வருகின்ற எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை தொடர்ந்து இந்த கச்சத்தீவு மீட்பு தொடர்பான கோரிக்கைகள், அதாவது நேற்றைய தினம் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களினால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதை பாஜ பிஜேபி, இந்த பிஜேபி தான் இதுவரைக்கும் வந்து இந்த கச்சத்தீவு மீட்பு தொடர்பான நடவடிக்கை இடம்பெறலன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இது மீட்கப்பட முடியாத ஒரு சுச்சுவேஷன், முடியாத ஒரு நடவடிக்கை இருந்தாலும் இதை இலங்கையில் இந்த இனப்பிரச்சனையை தேசிய அரசியலாக காட்டுகின்ற அதே சந்தர்ப்ப அதே மாதிரியான ஒரு விடயம்தான் தமிழகத்தில் வந்து இந்த கச்சத்தீவு மீட்பு தொடர்பான கச்சத்தீவினுடைய பெரு மீளப்பெறுவது தொடர்பான ஒரு தேர்தல் உத்தியாக, தேர்தல் வழிவகையாக இங்கே பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் கொழும்பு புறக்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புகையிரத நிலையத்துக்கு முன்னாக வந்து செம்மணி மனித புதகுழி தொடர்பான நீதி கோரி ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து சமூக ஆர்வலர்களினால் செம்மணியை அண்டிய மற்றும் செம்மணியுடன் தொடர்புபட்ட சமூக ஆர்வலர்கள், காணாமலாக்கப்பட்டோர் இவ்வாறான பல்வேறுபட்ட அமைப்புக்கு ஒன்றிணைந்து தன்னார்வாக தன் தன் முயற்சியாக எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்புலமும் இல்லாமல் இடம்பெற்ற இந்த போராட்டம் வந்து மிகவும் அனைவராலும் உற்று நோக்கப்பட்ட ஒரு முக்கியமான விடயமாக நேற்றைய தினம் காணப்பட்டது. அதில் மிக முக்கியமாக வந்து இலங்கையினுடைய தமிழர் தமிழ் முற்போக்கு கழகத்தினுடைய மனோ கணேசன் மற்றும் ஏஆர்வி லோஷன்ஸ், இது மட்டும் இவைகள் மட்டுமில்லாமல் இன்னும் பல்வேறுபட்ட தமிழர் தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய கட்சியினுடைய பிரமுகர்கள், கட்சியினுடைய அங்கத்தவர்கள், ஆதரவாளர்கள் இந்த இந்த போராட்டத்தில் கலந்து கொள்றதுக்கு சென்றிருந்துச்சுன்னா அந்த சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமாக அமைதியின்மை ஒன்று ஏற்பட்டிருந்தது. இந்த போராட்டம் அமைதியாக வழியில் இடம்பெற்ற இந்த போராட்டம் தமிழர் முற்போக்கு கூட்டணியுடைய அங்கத்தவருடைய வருகை ஊடாக பங்கு பெற்றதற்கான அவர்களோட ஆர்வம் காட்டியிருந்துச்சுன்னா அந்த ஆர்வத்தின் ஊடாக அமைதியின்மை ஏற்பட்டு இறுதியாக அமைதியின்மையின் அடிப்படையில் இந்த போராட்டம் கைவிடப்பட்டது. மிக முக்கியமாக அரசியல் கட்சிகளை வந்து தொடர்ச்சியாக செம்மணி தொடர்பான போராட்டங்களில் இடம்பெறத்துக்கு செம்மணி ஆதரவாளர்கள், செம்மணி போராட்டத்தை அரேஞ்ச் பண்றார்கள் வந்து விருப்பம் இல்லைன்றதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுது. என்று சொன்னால் கடந்த மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய ஆணையர் இலங்கைக்கு வருகின்ற போது இடம்பெற்ற மூன்று நாள் அணையா விளக்கு போராட்டத்தில் இருக்கலாம், அதன் தொடர்ந்து ஏனைய விட போராட்டங்கள்ல இருக்கலாம், நேற்று நடந்த செம்மணி போராட்டமாக இருக்கலாம் கொழும்பில் இடம்பெற்றது. இவை அனைத்திலையும் வந்து அரசியல் கட்சிகள், அரசியல் பிரமுகர்களுடைய வருகையினை வந்து மக்கள் அதிகளவாக எதிர்த்து ஆர்ப்பாட்டங்களை அதிக எதிர்க்கின்றோம். நேற்றைய தினம் இடம்பெற்ற போராட்டத்தில் வந்து மக் தமிழக அஹ், தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு மிகவும் ப பாரிய ஒரு பின்னடைவாகத்தான் இந்த போராட்டம் அஹ், இருந்தது. என்று அவர்கள் எந்த ஒரு பங்கு பெற்றதும் ஈடுபடக்கூடாது, பங்கு பெற்றக்கூடாதுன்னு சொல்லி அஹ், சொல்லப்போனால் விரட்டி அடி விரட்டி கலைக்கப்பட்ட அல்லது அஹ், அங்கிருந்து வெளியேறுமாறு கோ- கோரிக்கைகள் அதிகமாக இடம்பெற்றிருந்தது. ஓகே, இது இந்த ரெண்டு மிக முக்கியமான விடயங்கள் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சு பண்ண. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இன்னும் ஒரு மிக முக்கியமான பல்வேறுபட்ட விடயங்களோட. Sasi slvlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி.